வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸில் தமிழ் மாதிரியே இங்கிலீஷ் எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு, ஸ்பெல்லிங் எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த சீரீஸில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஏயு அண்ட் ஏடபிள்யூ இந்த காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன்ஸ் ஒரு வேர்டில் வர்றப்போ என்ன மாதிரி சவுண்டு கொடுக்கும், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேசிக்கான விஷயங்களை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் 26 லெட்டர்ஸ் இருக்குது, ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 26 லெட்டர்ஸில் ஏ, இ, ஐ, ஓ, யு இந்த அஞ்சு மட்டும் வவல்ஸ். தமிழில் இருக்க உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ அது மாதிரி. மற்ற எழுத்துக்களெல்லாம் நம்ம வந்து கான்சனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் மெய் எழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த இக்கு இங்கு இச்சு மாதிரியே இதுக்கு சவுண்ட்ஸும் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ லெட்டர் பி எடுத்துக்கிட்டோமானா அதோடைய சவுண்டு பார்த்தீங்களான்னா இப், சியோடைய சவுண்டு இக்கு, டியோடைய சவுண்டு இட்டு, எஃப் உடைய சவுண்டு if, ஜியோடைய சவுண்டு இக்கு, ஹெச்சோடைய சவுண்டு இஹ், ஜேயோடைய சவுண்டு இஜ்ஜு, கேயோடது இக், எல் அப்படின்னா இல், எம் அப்படின்னா அதோடைய சவுண்டு ம், என் அதோடைய சவுண்டு இன், பி அதோடைய சவுண்டு இப்பு. இப்போ இதில் சியும் ஜியும் நம்ம சியை இக்குன்னு ஜியை இக்குன்னு சொன்னோம். இந்த சி பக்கத்துலேயும் ஜி பக்கத்துலேயும் இஓ ஐஓ ஒய் இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்போ இதோடைய சவுண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல சியோடைய சவுண்டு இஸ்ஸு, ஜியோடைய சவுண்டு இஜ்ஜு. மற்ற எல்லா இடங்கள்லையும் சியோடைய சவுண்டு இக்கு தான், ஜியோடைய சவுண்டு இக்கு தான். யூவும் எப்பவும் சேர்ந்தே தான் வரும், கியூனே சொல்லுவோம். ஆருடைய சவுண்டு இர், எஸ்ஸோடைய சவுண்டு is, டியோடைய சவுண்டு it, வியோடைய சவுண்டு இவ், டபிள்யூவும் இவ்வு தான். எக்ஸோடைய சவுண்டு இக்ஸ், ஒய்யோடைய சவுண்டு இ அண்ட் இசட்டோடைய சவுண்டு is. இப்போ இதே மாதிரி வவல்ஸ் எடுத்துக்கிட்டோமானா உயிர் எழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கிலீஷில் வவல்ஸ் அதோடைய சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 செட்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ பொதுவாக ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஏயோடைய சவுண்டு ஏ, இயோடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓடைய சவுண்டு ஆ, ஆ ஆனியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூவோடைய சவுண்டு அ, அப் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஒய் வந்து அது வந்து வவல் கிடையாது. ஆனாலும் சில சமயங்கள்ல ஐ வர முடியாத இடங்கள்ல ஐக்கு பதிலாக ஒய்யை யூஸ் பண்றதுனால அதை செமி வவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அதையும் நம்ம இங்கே லிஸ்ட்ல கொடுத்துருக்கோம். அதோடைய சவுண்டும் ஈ தான்.
இப்போ இது இல்லாமல் லாங் வவல் சவுண்ட்ஸ்ன்னு இருக்கு. எப்போ இந்த லாங் வவல் சவுண்ட்ஸ் வரும் அப்படின்னா, ஒரு வவல் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வவலோ வர்றப்போ நம்ம வந்து இதை ஏ அப்படின்னே நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இ கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வவலோ வந்தால் இந்த லெட்டரை நம்ம இ அப்படின்ற சவுண்டையே நம்ம வந்து சொல்லுவோம். ஐ கான்சனன்ட் அடுத்து ஒரு ஈயோ இல்லைன்னா ஒரு வவலோ வந்தால் இதோடைய சவுண்டு ஐ தான். ஓ கான்சனன்ட் இ இல்லைன்னா வவல் வந்ததானே இதோடைய சவுண்டு ஓ தான். அதே மாதிரி யூ இப்படி வர்றப்போ அதோடைய சவுண்டு you தான். இதை தான் நம்ம லாங் வவல் சவுண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற காம்பினேஷன்ஸ் AW and AU. ரொம்ப சிம்பிள். இது ரெண்டுமே நம்ம கொடுக்குற சவுண்டு வந்து ஆ. ஓ எப்படி சவுண்டு கொடுக்கும் அதே மாதிரி தான் ஆ. நம்ம ஏற்கனவே OU and OW பார்த்தோம். அப்போ அதோடைய சவுண்டு அவு. இப்போ AW and AU பார்த்தீங்களான்னா அதோடைய சவுண்ட் வந்து ஆ. சிம்பிள் இல்லையா? ஈஸியாக படிக்கலாம். நிறைய வார்த்தைகள் இருக்குது இதை வச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த AU தான் எடுத்துக்க போகிறோம். பொதுவாக AW வந்து ஒரு வார்த்தையோட எண்டில் இல்லை மிடில் வரும். AU வந்து பிகினிங்கில் இல்லைன்னா மிடில் வரும். ஸோ அந்த மாதிரி தான் வரும். இப்போ AU வந்து இனிஷியலாக வர்ற மாதிரி, பிகினிங்கில் வர்ற மாதிரி. இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். AU சேர்ந்தாப்புல ஆன்ற சவுண்டு கொடுக்கும். அப்புறம் இந்த இடத்துல ஓ கடைசியில் இருக்குது இல்லையா? ஓ கடைசியில் இருந்தால் அதோடைய சவுண்டு ஓ தான். அப்போ it O to, auto. அதே மாதிரி இதை ரீட் பண்ணலாம். இக்கு ஆ கா எஸ்இல இ வந்து கடைசியில் வர்றதுக்கு சவுண்டு கிடையாது. இப்போ வெறுமனே இஸ். அப்போ இக்கு ஆ கா is cos. So இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கவனிச்சிருக்கலாம், நம்ம ஏன் ஆ சவுண்டுக்கு ஓ போடாமல் இந்த மாதிரி ஏயு போடுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசனே இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இ இருக்கு இல்லையா? எஸ் தனியாக வராது, அது பக்கத்தில் எப்போ ஒரு ஈயோட சேர்ந்து தான் வரும். ஸோ நான் அந்த இடத்துல ஓ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சிஓஎஸ்சின்னு ஆகிடும். அப்போ என்ன ஆகுது, ஓக்கு அப்புறம் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் இ வர்றதுனால அந்த ஓ வந்து ஓங்கிற லாங் சவுண்டை கொடுக்கும் இல்லையா? அப்போ கோஸ் அப்படின்னு ஆகிடும். அதனால தான் நாம் இந்த மாதிரி இடங்களில் ஓவை யூஸ் பண்ணாமல் ஏயுங்கிற காம்பினேஷனை நம்ம யூஸ் பண்ணுறோம். சரி, இப்போ அடுத்த வேர்டை ரீட் பண்ணலாமா? இப்போ இதை ரீட் பண்ண போகிறோம். If ஏயுனா ஆ, அப்போ ஃபா இல் it fault. If ஆ ஃபா இல் ட் ஃபால்ட். இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாமா? இல்லு ஆ லா இன் லான் டு லாண்ட் ரீ. பொதுவாக நம்ம ஒய் கடைசியில் வருது இல்லையா? ஐ மாதிரி சவுண்டு தான், இ சவுண்டு, இரு இ ரி. அப்போ லாண்ட்ரி.
இப்போ இந்த வார்த்தையை கூட ரீட் பண்ணலாம். இட்டு இர் டிர், ஏயுனா ஆ, அப்போ ட்ரா, இம்மு ஆ மா, ட்ராமா, ட்ராமா. இப்போ இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. கரெக்டாக ரீட் பண்ணீங்களான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடுவோமா? இங்கே கூட பார்க்கலாம், ஓ கடைசியாக வந்திருக்கு. ஆ it add, E Aadi, O audio. இப்போ இதை படிக்கலாமா? ஆ it add, E Aadi, it audit. இது அதே மாதிரி தான். ஆ டி ஆடி, இப் ஆடிப், இல் ஆடிபிள். இது இவ் ஆ வா இல் ட் வால்ட். இது ரொம்ப காமனாக நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை இல்லையா? ஆ இக் ஆக் அ ஆக ஸ்ட் ஆகஸ்ட். ஆ இத் ஆத் அ இர் ஆத்தர். இல்லு ஆ லா இன் லான் ச் லான்ச். இஹ் ஆ ஹா இன் ட் ஹாண்ட். கரெக்டாக படிச்சிங்களா? இப்போ நாம் அடுத்து ஏடபிள்யூ காம்பினேஷன் எடுத்துக்க போகிறோம். பொதுவாக இந்த ஏடபிள்யூ பார்த்தீங்களான்னா அதே ஆ சவுண்டு தான் கொடுக்க போகுது. பொதுவாக ஒரு வார்த்தையோட எண்டில் இல்லை மிடில் வரும். மிடில் வர்றது கூட எல்லா சமயத்துலேயும் வராது. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு எழுத்து என்னோ கேஓ இருக்கலாம். அந்த மாதிரி வார்த்தைகளில் தான் மிடில் ஏடபிள்யூ வரும். ஏடபிள்யூக்கு அப்புறம் என் இருக்கும், இல்லைன்னா கே இருக்கும். ரொம்ப சில சமயங்களில் எல் இருக்கலாம். இந்த காம்பினேஷனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஏடபிள்யூ மிடில் கொண்டு போவோம். மற்ற எல்லா வார்த்தைகளையும் அது எண்டில் தான் இருக்கும். இது ரொம்ப கம்மியான வேர்ட்ஸ் தான். அதனால் நீங்கள் ஸ்பெல்லிங் எழுதுகிறப்ப எல்லாம் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஈஸியாகவே நீங்கள் ஸ்பெல்லிங் எழுதிடலாம். இப்போ நாம் இதுக்கு வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இஸ் ஆ சா, அவ்வளோதான். சியோடைய பாஸ்டென்ஸ் பார்க்குறது, அதோடைய பாஸ்டென்ஸ். இல்லு ஆ லா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சட்டம். இல்லு ஆ லா. இப்போ ஏடபிள்யூ மிடில் இருக்க மாதிரியான சில வேர்ட்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க அதில் எப்படி ஸ்பெல்லிங் இருக்குன்னு. இப்போ இந்த வார்த்தையை பாருங்களேன், ஏடபிள்யூக்கு அப்புறம் என் மட்டும் தான் வந்திருக்கு. என்ன சொன்னோம்? ஏடபிள்யூ மிடில் இருந்தால் அதுக்கு அடுத்து என் இல்லைனா கே இல்லைனா எல், இது மூணுல ஒரு எழுத்து தான் இருக்கலாம். அதுக்கப்புறம்லாம் எந்த எழுத்தும் இருக்காது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வேர்ட்ஸ் இருக்கும். ஸோ இதை பாருங்க, இட்டு இர் டிர் ஆ ட்ரா இன் ட்ரான். இந்த இவ்வை நம்ம சொல்லவே கூடாது, ட்ராவ்னு அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. ட்ரான் அவ்வளோதான். இது ரெண்டும் சேர்ந்து ஆ அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்க, கே இருக்கு, ஏடபிள்யூக்கு அப்புறம் கே இருக்கு. இஹு ஆ ஹா இக் ஹாக், அவ்வளோதான். ஹாக் அப்படின்னா பருந்து, ஹாக்.
இப்போ இந்த வார்த்தையிலலாம் ஏடபிள்யூ எண்டில் இருக்கு. இஸ்ஸு, இட்டு, இஸ்டு, இர், ஸ்டிர், ஆ, ஸ்ட்ரா. இப்போ இந்த இடத்துல ஏடபிள்யூக்கு அப்புறம் எல் இருக்கு பாருங்க. இக்கு, இர், கிர், ஆ, க்ரா, இல், க்ரால். அவ்வளோதான். இது இ, ஒய் வந்து இ சவுண்டு. ஏடபிள்யூ அப்படின்னா ஆ, அப்போ யா, இன், யான். ஸோ ஏடபிள்யூக்கு அப்புறம் என் மட்டும்தான் வந்துருக்கு பாருங்க. யான், யான்னா கொட்டாய் விடுறது. இப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. கரெக்டாக ரீட் பண்ணீங்களான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிடலாமா? இப்பு ஆ பா, இட்டு இர் டிர் ஆ ட்ரா, இக்கு இல் கில் ஆ கிளா, இப்பு இர் பெர் பெர் ஆ பிரா இன் பிரான், if ஆ ஃபா இன் ஃபான், ஃபான்னா மான் குட்டி, இல் ஆ லா இன் லான், இஷ் ஆ ஷா இல் ஷால். ஈஸியாக இருந்துச்சு இல்லையா? இப்போ சென்டென்சஸை ரீட் பண்ணலாம். இப்போ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்சஸை ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடலாமா? ஸோ இது வந்து ஐ டீன்னு இருக்குது. அப்போ it is, it is. இதை நம்ம மை அப்படின்னு படிக்கணும். It is my. இது if ஆ ஃபா இல் fault, fault. It is my fault. இது ஷி. நம்ம இப்போ தான் யான் படித்தோம் இல்லையா? இ ஆ யா இன் யான் டு, ஈடின்னு வந்தால் டு, அந்த சவுண்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ யாண்டு, ஷி யாண்டு. இது ஐ, இஸ் ஆ சா, ஐ சா அ, இஹ் ஆ ஹா இக் hawk. I saw a hawk. The it ah டா இக் dog. Is a sa it sat. On the ill a la in lawn. The dog sat on the lawn. It is my fault. She yawned. I saw a hawk. The dog sat on the lawn. கரெக்டாக படிச்சிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நாம் ஏயு அண்ட் ஏடபிள்யூ இந்த மாதிரி வேர்ட்ஸில் வந்தால் அதோடைய சவுண்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.